அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் பெண் ஏன் அடிமையானால் என்ற இந்த புத்தகத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதை தந்தை Periyar அவர்கள் எழுதியிருக்காங்க. இதில் மொத்தம் ஒரு 10 தலைப்பின் கீழே Periyar அவர்கள் பெண் எப்படியெல்லாம் அடிமைப்பட்டு கிடந்தால் என்பது குறித்து விரிவாக விளக்குறாங்க. அந்த 10 தலைப்பு என்ன சொல்கிறது என்பதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக Periyar அவர்கள் குறிப்பிட்டுள்ள தலைப்பு கற்பு. இந்த கற்பை வைத்து எப்படியெல்லாம் ஆண் சமூகம் பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது என்பது குறித்து விரிவாக விளக்குறாரு. அதில் ஒரு குறிப்பாக திருக்குறளில் இருக்கிற அத்தியாயம் 91 மற்றும் 6 வாழ்க்கை துணை நலம் என்ற 91வது அத்தியாயத்திலும் பெண் வழி சேரல் என்ற 6வது அத்தியாயத்தையும் கடுமையாக விமர்சிக்கிறாரு. திருவள்ளுவர் ஒரு ஆணாக இருந்ததால் இப்படிலாம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டும் குறிப்பிடுறாரு. அதில் குறிப்பாக கற்பு சம்பந்தமாக பெண்கள் மீது ஒரு கடுமையான சொல்லாடல்களை பயன்படுத்தி எழுதியுள்ளதாக தந்தை Periyar அவர்கள் சொல்றாங்க. மேலும் கற்புக்காக புருஷனுடைய கொடும் செயல்களை எல்லாம் பொறுத்து கொண்டு பெண்கள் இருப்பதற்காக இங்க சில அமைப்புகளும் சட்டங்களும் இருக்கிறது. அது ஒழியும் வரை இந்த கற்பு குறித்து ஆண்கள் பெண்கள் மீது ஆணாதிக்கத்தை செலுத்துவார்கள். இதனால் தான் பெண்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள் என்று கற்பு குறித்து பேசியிருக்கார். அடுத்தபடியாக இந்த கற்பு என்ற தலைப்பில் நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கற்பு என்பது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆணுக்கும் பெண்ணுக்கும் கற்பு என்பது சமம் என்ற நிலை உருவானா மட்டும்தான் இந்த ஆணாதிக்கம் பெண் அடிமைத்தனம் என்பது கற்பு குறித்து மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கற்பு என்ற தலைப்பின் கீழே நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இரண்டாவது தலைப்பு வள்ளுவரும் கற்பும் என்ற தலைப்பின் கீழே விரிவா பேசுறாரு. அதுல ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் இப்ப நம்ம பார்க்க போறோம். பெண்கள் 10 மாதம் சுமந்து குழந்தைகளை பெற்று எடுப்பதனாலேயே அவங்களுக்கு வீரம், கோபம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியாம போயிடாது. அதே போல 10 மாசம் சுமந்து குழந்தை பெக்காதனாலேயே ஆண்களுக்கு ஒரு அன்பு, சமாதானம், சாந்தமும் ஆண்களுக்கு இல்லாம போயிடாது. ஸோ 2 பேரும் சமம்தான். பெண்களுக்கும் போர்க்குணம், வீரம் இது எல்லாமே உண்டு, அது ஆண்களுக்கும் உண்டு அப்படின்றத உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்பின் கீழே சொல்லியிருக்காரு. அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான தலைப்பு, காதல்.
இந்த காதல் என்றது வந்து ஆணோ பெண்ணோ இருவருக்கும் ஏதோ ஒரு லட்சியத்துக்காக தான் வருது. அது வந்து பார்த்த உடனே அப்படியே காதல் வருது என்பது எல்லாம் வந்து ஒரு மடமை. அந்த லட்சியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு ஆண் அழகாகவோ இல்லை அறிவாகவோ, அதே போல் பெண் அழகாகவோ அறிவாகவோ பொருளாதாரத்திலோ பெற்றோர்களுடைய அந்தஸ்திலோ ஏதோ ஒரு காரணத்தில் ஆணோ பெண்ணோ உயர்ந்தவனாக இருக்கும் பட்சத்தில் தான் காதல் என்பது வருகிறது. அது சாதியின் அடிப்படையிலேயோ ஏதோ ஒண்ணு. அப்படி இல்லாமல் காதல் என்பது வருவது என்பது வந்து ஒரு மடமைத்தனம், அப்படி வருவதும் கிடையாது. எனவே ஒரு லட்சியத்தை நோக்கி தான் காதல் என்பது வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதல் தலைப்பின் கீழே அந்த லட்சியத்தை பூர்த்தி செய்யறதுக்காக தான் காதல் ஒண்ணை வந்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக வந்து விளக்குறாரு. அதே போல வந்து கடைசியா என்ன சொல்றாருன்னா, இது உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யா கூட இருக்கலாம், அது உங்களுடைய விஷயத்துக்கு விட்டுறேன். இந்த காதல் என்பது ஒருவருக்கு ஒரு முறை தான் வர வேண்டும் என்று எந்த விதமான இதுவும் கிடையாது, எத்தனை முறை வேண்டாலும் காதல் வரலாம் அப்படின்றதையும் சொல்றாரு. கல்யாண விடுதலை என்ற தலைப்பின் கீழே பல சமய மத சடங்கு சம்பிரதாயத்தை மூலையினால பெண்களை ஆண்கள் அடிமையாக வைத்திருக்கக்கூடிய முறைதான் வந்து கல்யாணம். ஸோ இந்த கல்யாணத்திலிருந்து விடுபடணும், பிடிச்சவங்களோட வாழ்க்கையை வந்து நடத்திக்கணும் அப்படின்றதையும் விளக்குறாரு. ஏன்னு கேட்டால் இந்த கல்யாணம் பண்றதுனால தான் அந்த சடங்குக்கு கட்டுப்பட்டு அந்த கருத்துக்கு கட்டுப்பட்டு பெண்கள் வந்து ஆண்களை மீறி எந்த விதமான செயலும் செய்ய முடியாத சூழல்லாம் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாண விடுதலை என்ற தலைப்பின் கீழே வந்து பேசுறார். அதே போல வந்து கல்யாணத்திலிருந்து விடுபட மேலை நாட்டில் இருக்கிற சட்டம் போல நம்ம நாட்டுக்கும் வந்து சட்டம் தேவை அப்படின்றத பத்தியும் வந்து பேசியிருக்காரு. அடுத்தபடியா வந்து மறுமணம் தவறில்லை அப்படின்ற தலைப்பின் கீழே பேசுறாரு. இப்போ மறுமணம்ன்றது வந்து அந்த காலகட்டத்தில் வந்து பெருசா இல்லை. அந்த மறுமணம்ன்றது வந்து ஒரு தவறான விஷயம் கிடையாது. ஒரு இளம் வயதுல பெண்ணை விட்டுட்டு ஆண் இறந்து போனாலும், ஆணை விட்டு விட்டு பெண்ணை இறந்து போனாலும் அவர்கள் வந்து மறுமணம் வந்து செய்து கொள்ளணும். அப்போதான் வந்து ஒரு சமமான அணுகுமுறை இருக்கும். இங்கே வந்து சில சடங்குகள் சம்பிரதாயத்தின் மூலமாக மறுமணம் செய்வதை வந்து தடை செஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுமணம் வந்து தவறில்லை, அதுவும் ஒரு ஆணாதிக்க சமூகம் பெண்ணை அடிமைப்படுத்துவதற்காக உருவாக்கி வைத்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டும் பேசுறாரு. விபச்சாரம் என்ற தலைப்பின் கீழே பெண்ணை எப்படி வந்து அடிமைப்படுத்துறான் ஆண் அப்படின்னு சொல்லிட்டு விளக்குறாரு. இப்போ விபச்சாரம் என்பது வந்து பெண்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறார். இப்போ ஆண்களுக்கு விபச்சாரம் என்பது கிடையாதா? இப்போ பெண்கள் ஒரு கணவனை விட்டு மற்றவர்களோட இயற்கையாக உறவு கொள்ளும்போது அதனை விபச்சாரம் என்று சொல்கிறோம். அதே ஆண் பல பெண்களோடு உறவு வைத்துள்ளார்கள், ஆனால் அவர்களை விபச்சாரர்கள் என்று ஒருபோதும் இந்த சமூகம் சொல்வது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறார். அப்ப பெண்கள் செஞ்சா மட்டும் தப்பு, ஆண்கள் செஞ்சா தப்பு இல்லையா? இப்படிதான் அதனுடைய கேள்வியா இருக்கு. இப்ப விபச்சாரம் என்பது பெண்களுக்காக மட்டும் உருவாக்கப்பட்டதாக கட்டமைக்கப்பட்டிருக்குது, ஆண்களுக்காக இல்லை அப்படின்றதையும் சொல்றாரு. அதுவும் ஒரு விதமான பெண்களை அடிமைப்படுத்தும் முறைதான் அப்படின்ட்டு விளக்குறாரு. அதே போல வந்து கற்பு, விபச்சாரம் இது ரெண்டுமே வந்து பெண்களுக்காக மட்டும்தான் வந்து உருவாக்கினதா வந்து சொல்றாரு. இவங்களை அடிமைப்படுத்துவதற்காக மட்டுமே தான் வந்து விபச்சாரம் கற்புன்றதை வந்து அழுத்தி பெண்கள் மீது திணிக்கப்படுகின்ற ஒரு அடிமை முறையே இந்த விபச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. விதவைகள் நிலைமை என்ற தலைப்பின் கீழே வந்து விதவைகள் எப்படியெல்லாம் ஆணாதிக்க சமூகத்தின் மூலம் பெண்ணை அடிமையாக வைத்திருக்கிறார்கள் என்பது குறித்து பேசுறாரு. அதில் என்ன சொல்றாருன்னா, கணவனை இழந்து பெண்கள் வந்து விதவையாயிடுறாங்க. அது இளம் வயதில் இருக்கிறாங்க, நிறைய வயதானவங்க இருக்கிறாங்க, சின்ன குழந்தைகள் இருக்காங்க. அப்போ வந்து திருமணம் என்பது சின்ன வயசுலேருந்தே நடந்திருக்கு. அப்போ விதவைகள் வந்து இளம் வயதிலேயே வந்து நிறைய விதவைகள் இருக்காங்க. ஆனால் அவங்கள மறுமணம் செய்யறதுக்கு அனுமதிக்கலை இந்த சட்டங்களும் இந்த மத சடங்குகளும். அப்படி இருக்கிறது ஒரு விதமான பெண்ணடிமைத்தனம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே போல கணவன் இறந்து விட்டால் உடன்கட்டை ஏறும் சதி என்று சொல்லக்கூடிய நடைமுறையும் இருந்துள்ளது. அதை பற்றியும் விளக்குறாரு. ஆனால் அந்த சதின்றது வந்து இவர் குறிப்பிடுவதற்கு முன்னவே ஆங்கிலேய வணிக வியாபாரி வாரன் ஹேஸ்டிங்ஸும் சுவாமி தயானந்த சரஸ்வதி இவங்க ரெண்டு பேரும் கடுமையாக எதிர்த்து அந்த உடன்கட்டை ஏறுதல் சதி என்ற திட்டம் வந்து நடைமுறையில் இல்லை, ஆனாலும் விதவைகள் வந்து அதிகமாகவே இருக்கிறாங்க, இவங்க மறுமணம் வந்து செஞ்சுக்கணும், அவங்களுடைய நிலைமை ரொம்ப கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக வந்து பேசுகிறார். அதே போல் இப்போ வந்து விதவைகளை வந்து மறுமணம் செய்யக்கூடாது என்பது வந்து உடன்கட்டை ஏறுவதை விட மிகவும் கொடிய செயல் அப்படின்னு சொல்லிட்டும் விளக்குறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கா அவருடைய சொந்த வாழ்க்கையில் அவருடைய வரலாறு ரீதியிலேருந்து அவருடைய சொந்த வாழ்க்கையில் தன்னுடைய உறவினர் வந்து கணவனை இழந்து அவங்களுக்கு வந்து ஒரு மறுமணம் எப்படி செஞ்சு வைக்கிறாரு அப்படின்றத பற்றிலாம் ஒரு சில கருத்துக்களை வந்து நிறைய பதிவு பண்ணியிருக்காரு. அதன் பிறகு காந்தியடி அவர்கள் இந்த விதவைகள் நிலைமை என்றத நவாஜீவன் என்ற பத்திரிகையில வந்து விரிவா எழுதுறாரு. இந்த விதவைகளுடைய நிலைமை எப்படியெல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. அதுல ஒரு புள்ளி விவரத்தையும் கொடுக்குறாரு. அதாவது ஒரு வயசுல இருந்து இருக்கிற விதவைகள் எவ்வளோ, 2 வயசு, 5 வயசு, 10 வயசு, 15 வயசு, அப்படி வயது வாரியாக விதவைகளுடைய அந்த இதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் வந்து ஒரு வயது உள்ள விதவைகள் 597 பேர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 25 to 30 வயது வரை உள்ள விதவைகளுடைய பட்டியல் வந்து கொடுக்குறாரு. மொத்தமாக அப்போ 26,32,688 விதவைகள் வந்து இருக்கிறாங்க ஒரு வயதுல இருந்து 30 வயதுக்குள்ள. ஸோ அந்த காலகட்டத்தை வந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்போ ஒரு வயதுலேருந்து 30 வயதுக்குள்ள இவ்வளவு விதவைகள் இருக்கக்கூடிய நாட்டில் மறுமணம் செய்ய வந்து தடை செஞ்சிருக்கிறது ஒரு எவ்வளோ பெரிய கொடிய செயல். அதை வந்து வெளிக்காட்டுறாரு. அதே போல் காந்தியும் வந்து இதை குறிப்பிட்டு இந்த நாளிதழில் வந்து எழுதியிருக்காங்க. அதை பற்றியும் விரிவாக வந்து இதுவும் வந்து பெண்ணை அடிமையாக வச்சுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, இவங்களை வந்து மறுமணம் செய்ய விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அதன் பிறகு வந்து சொத்துரிமையில வந்து குறிப்பாக வந்து தீண்டாமை, அதுக்கடுத்தபடியாக வந்து பெண்ணடிமைத்தனம், இது ரெண்டத்தை பற்றி பேசுகிறாரு. தீண்டாமையின் மூலமாகத்தான் பெண்ணடிமைத்தனம் வந்து ஓங்கியிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள்கிட்ட பொருளாதாரம் இல்லை, அவங்களுக்கு வந்து சொத்துக்களில் வந்து பங்கு இல்லை, அவங்களுக்கு வந்து திருமணத்தின் போது போட்டு அனுப்பக்கூடிய நகைகளிலோ இல்லை அந்த வரதட்சணையிலோ கூட அவங்க பங்கு எடுத்து செலவு செஞ்சக்கூடிய சூழல் வந்து அப்போது இல்லை. ஸோ அந்த காலகட்டத்தில் சொத்துக்கு வந்து உரிமை வாரிசாக இருக்கக்கூடிய ஆண்களை தவிர்த்து பெண்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக வந்து சொத்து உரிமைன்ற தலைப்பில் வந்து பேசியிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக கர்ப்ப தடை என்ற தலைப்பின் கீழே Periyar என்ன சொல்றாருன்னா, பெண்கள் வந்து குழந்தை பெற்றுக்கிறத வந்து நிறுத்தணும். அவங்க குழந்தை பெற்றுக்கிறதுனால தான் வந்து இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா அவங்கள வந்து அடிமைப்பட்டு நீ வந்து குழந்தைய வளர்க்கணும், அது கணவனுக்கு வந்து பணிவிடை செய்யணும், மகளுக்கு பண்ணணும், திரும்ப வந்து வயதாகி பேரன் பேத்திகளுக்கு செய்யணும். இந்த சூழல் வந்து நிலவிக்கிட்டே இருக்குது. இதுவும் ஒரு விதமான பெண் அடிமைத்தனம் தான். அதனால் வந்து அதை வந்து நிறுத்தணும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா கர்ப்பத்தடை, கர்ப்பப்பையை வந்து தடை செஞ்சுக்கணும், கர்ப்பம் தெரிக்கக்கூடாது. இதனால் என்ன ஆகும், மக்கள் தொகை வந்து பாதிக்கும், ஆல்ரெடி நிறைய மக்கள் தொகை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக வந்து அந்த கர்ப்பத்தடை என்ற விஷயத்தில் பேசுகிறாரு. ஆனால் அதே விஷயத்த வந்து டாக்டர் முத்துலட்சுமி அம்மாள் அவர்கள் வந்து இந்த கர்ப்பத்தடை என்ற விஷயத்தை வந்து எதிர்க்கிறாங்க. Periyar கிட்ட வந்து மாறுபடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது, இது வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலையும் வந்து பேசி ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டும் விரிவாக வந்து எழுதியிருக்காரு. இந்த அம்மா ஏன் அப்படி பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் முத்துலட்சுமி அம்மாள் அவர்களை கூட இவர் வந்து கேள்விக்குள்ளாக்குறாரு தந்தை Periyar அவர்கள். அடுத்தபடியாக பெண்கள் விடுதலைக்கு ஆண்மை அறிய வேண்டும் அப்படின்ற தலைப்பின் கீழே பெண்கள் விடுதலைக்கு வந்து இந்த ஆண்மை என்ற சொல் தான், இந்த ஆண்மை என்ற இதுதான் வந்து பெண்களை வந்து அடிமைப்படுத்துறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது. இந்த ஆண்மையால் தான் உங்களுக்கு வீரம் இருக்குது, போர்க்குணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசுகிறாங்க. ஸோ அந்த ஆண்மை என்ற விஷயத்தையே வந்து விட்டொழிக்கணும், அதிலிருந்து ஃபஸ்ட்டு விடுபடணும், அப்போ தான் பெண்ணடிமைத்தனம்ன்றது வந்து விடுபடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ ஒட்டுமொத்தமாக ஆண் பெண்ணை எப்படியெல்லாம் அடிமைப்படுத்தி வைத்துள்ளான், எப்படியெல்லாம் வைத்திருந்தார்கள் அந்த காலகட்டத்தில் அப்படின்றத ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து நம்ம இப்போ பார்த்தோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குடியரசு நாளிதழில் 1926 தொடங்கி 1930, நம்ம 1930 வரை அவர் எழுதிய கட்டுரைகளின் தொகுப்பு அதுதான் இந்த புத்தகம். இதில் மொத்தம் நம்ம பார்த்தது 10 டாபிக். ஒன்று வந்து கற்பு, வள்ளுவமும் கற்பும், மூணாவது வந்து காதல், கல்யாண விடுதலை, மறுமணம், விபச்சாரம், விதவைகளின் நிலைமை, சொத்துரிமை, கர்ப்பத்தடை, பெண்கள் விடுதலைக்கு ஆண்மையை அழித்தொழிதல் என்ற 10 தலைப்பை வந்து நம்ம பார்த்துருக்குறோம். இது நம்மளுடைய சுய பரிசோதனைக்கு நம்ம எடுத்துக்கணும். இது அந்த காலகட்டத்தில் அப்போ இருந்த சூழலில் எழுதப்பட்டவை. இதில் நிறைய விஷயங்கள் இப்போது மாறியுள்ளன, நிறைய விஷயங்கள் இன்னும் மாறாமல் இருக்கின்றன. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த புத்தகத்தை அனைவரும் ஒரு முறை வாசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள்.